இப்போ வந்து தக் லைஃப் படம் வந்து கமலஹாசன் தப் தக் லைஃப் படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, தோற்று போச்சு அப்படின்றாங்க. ரெட்ரோ படம் தோற்று போச்சுன்றாங்க. அப்புறம் வந்து கங்குவா படம் தோற்று போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தோற்று போச்சுங்கிறது வந்து இது தோற்று போகலை, இது ஜெயிக்க வைக்க முடியும். இது இது கூட நான் தேட்டரில் போய் பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா இது நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அதனால் நான் போய் பார்க்கல. ஒருவேளை முப்பது ரூபா டிக்கெட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் பார்த்துருப்பேன். அப்போ முப்பது ரூபா டிக்கெட்டாக இருந்ததுன்னா எத்தனை பேர் தக் லைஃப் படத்தை போய் பார்த்துருப்பீங்க? தேட்டரில் முப்பது நூறு நூறுரூபாங்கிறனால தான் அந்த படம் வந்து நல்லா இருந்தாலும் நல்லா ஒரு படம் நல்லா இருக்குன்னா நூறுரூபா டிக்கெட் கொடுத்தா பா பார்க்குறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்போது நல்லா இல்லைன்னா கூட அது என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக எப்போ போவாங்க அப்படின்னா டிக்கெட்டு முப்பது ரூபாயாக இருந்தால் போவாங்க. அப்போ நீங்கள் முப்பது ரூபாய்க்கு தக் லைஃப் படம் டிக்கெட்டு தேட்டரில் டிக்கெட் வந்து முப்பது ரூபாயாக இருந்ததுன்னா எத்தனை பேர் தக் லைஃப் படத்தை போய் பார்த்துருப்பீங்க? நான் உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து முப்பது ரூபா டிக்கெட்டாக இருந்தால் ரெட்ரோ படமோ கங்குவா படமோ நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துருப்பீங்களா மாட்டிங்களா? அதுபோல் அங்கே கொடுக்குற டீ ஸ்நாக்ஸு இதெல்லாம் கூட விலை குறைவாக இருந்துச்சுன்னா பத்து ரூபா டீயாக இருந்து நாற்பது ரூபாய்க்கு டீ விற்கிறாங்க ஒரு தேட்டரில் வந்து நாற்பது ரூபாய்க்கு டீ. அதுவே பத்து ரூபாய்க்கு விற்கிற விற்றாங்கன்னா எத்தனை பேர் அதை வாங்கி குடிப்பீங்க? நிறைய தேட்டருக்கு போனாலும் வாங்கி எதையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. காரணம் விலை அதிகமாக இருக்குது. அப்போ விலை குறைவாக இருந்தால் பத்து ரூபாய்க்கு டீ கிடச்சிதுன்னா எத்தனை பேர் அதை வாங்கி குடிப்பீங்க? ஏன் ரெண்டு டீ கூட நீங்கள் வாங்கி குடிப்பீங்க. அப்போ விலை குறைவாக இருந்தால் நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி ஓடாதுன்னு நீங்கள் நினச்ச படம் கூட கண்டிப்பாக அது ஜெயிச்சிருக்கும். தக் லைஃப் படத்தை கூட நம்மளால் ஜெயிக்க வச்சுருக்கோம். ஜெயிக்க ஜெய் வர்ற எல்லா படமும் ஜெயிக்க முடியும். தேட்டர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்துங்க, டிக்கெட் விலையை முப்பது ரூபாயை மாற்றுங்க, ஏ மேக்ஸிமம் எல்லா படமும் ஜெயிச்சிரும். அதனால் ஜெயிக்கலைங்கிறது வந்து அது உங்களுடைய தவறு. நீங்கள் டிக்கெட்டை ஏற்றி வைக்கிறனால தான் ஒரு படைப்பை வந்து நீங்கள் ஒரு படைப்பை படைக்க வைக்கணும்னா மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். அதுதானே ஒரு வெற்றியாக இருக்க முடியும். பல பேர் அதை பார்க்கணும் முதல்ல. படம் நல்லா இருக்கோ இல்லையாப்பா, வாரத்தில் ஒரு படம் நான் போய் பார்த்துருவேன் தேட்டரில். அதனால் வாரத்தில் ஒரு படமாக அங்கே வருது, மாதத்தில் ஒரு படம் வருது, பத்து நாளைக்கு ஒரு வாட்டி படம் வருது. அப்போ வர்ற எல்லா படத்தையும் பார்க்குறதுக்கு மக்கள் தயாராக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் டிக்கெட்டை ஏற்றி வச்சு பார்க்க பார்க்க விடாமல் நீங்களே தடுக்கிறீங்க. அதனால தான் படங்கள் தோல்வி அடையுது. மிகப்பெரிய பொருட்செலவில் இரநூறு கோடி முந்நூறு கோடி எடுத்தும் அந்த படம் ஏன் தோற்று போகுது அப்படின்னா அது காரணம் நீங்கள் டிக்கெட் அதிகமாக வச்சுருந்தா முப்பது ரூபா டிக்கெட்டு தக் லைஃபுக்கு வச்சுருந்தீங்கன்னா அந்த படம் ஜெயிச்சிருக்கும். இன்னும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எழுநூறு தேட்டரு ஒரு ஆயிரம் தேட்டருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஆயிரம் தேட்டர்களை உருவாக்குங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் தேட்டர்களோட கூட உருவாக்குங்க. எடுக்கிற படத்தெல்லாம் ஓட்டுங்க, தேட்டரில் ஓட்டுங்க. ஆனால் முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் வைங்க. எடுக்கிற படம் தேட்டரில் வந்த எல்லா படமும் மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீத படம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு எப்போ இருக்குது அப்படின்னா நீங்கள் முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் வைக்கும்போது தான். நீங்கள் நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு விற்றீங்கன்னா பேராசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேராசை ஒன்று ரெண்டு படங்களுக்கு தான் வெற்றியாக முடியுமே தவிர பல படங்கள் தோற்று போகிறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க. அதுபோல் அங்கே விற்கிற ப தின்பண்டங்கள் எல்லாம் விலை குறைவாக இருந்தால் வாங்குகிற அளவுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அ மக்கள் எல்லாருமே தியேட்டருக்கு படையெடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு போக மக்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு வாய்ப்பே இல்ல. சுத்தி எங்கேயாவது தான் போணும். ஒரு சுற்றுலா போணும். மக்கள் எப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்க. இந்த டிவி, மொபைல் ஃபோன்ல முடங்கி கிடக்குறாங்க. தியேட்டருக்கும் போ முடியல. தியேட்டர் வீட்ட விட்டு வெளியில ஒரு பொழுதுபோக்கு இடம் ஒரு தியேட்டரா இருக்குன்னா, அங்க போ முடியல. காரணம் அது டிக்கெட் அதிகமா இருக்கு. அதுவே முப்பது ரூபாய் டிக்கெட்டா இருந்தா, பட ஏழைகள் எல்லாருமே தியேட்டருக்கு வர வைக்க முடியலாம். அப்போ நீங்க உங்க படைப்ப வந்து எல்லாருக்குமே காட்ட முடியும். உங்க படைப்பு வந்து ஒரு திரைப்படத்த வந்து கஷ்டப்பட்டு எடுக்குறீங்க. ஒரு படைப்பாளி வந்து தன்னுடைய படைப்ப மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சேர்க்கணும். அதத்தான் அவர் வந்து சந்தோஷப்படுவாரு. இவ்வளோ கலெக்ஷன் வந்தது. அது அவருடைய வெற்றியா இல்லாம, அ அந்த படம் வெளியாகும்போது எத்தன பேர் அத பார்த்தாங்க. அப்ப திரைப்படம் பார்க்கிறத ஒரு வாழ்க்கையா மாத்த முடியும். வாழ்க்கை முறையா மாத்த முடியும். திரைப்படம் பா எப்படி டிவி பார்க்கிறது வந்து ஒரு வாழ்க்கை முறையா இருக்குதோ, டிவி பா எல்லாருமே டிவி பார்க்குறாங்க. எல்லார் வீட்லயும் டிவி இருக்கு. அப்ப எல்லாருமே டி அப்ப அதுபோல திரைப்படம் பார்க்கிறதையும் அது ஒரு அந்த அந்த அது ஒரு மனித வாழ்க்கை முறையா மாத்தணும். அது மனித வாழ்க்கை முறையோட இணைஞ்சது. தினம் வாரத்தில ஒரு படம் நான் கண்டிப்பா பார்த்துருவேன். எப்ப அதுனா முப்பது ரூபாய்க்கு டிக்கெட்டா இருந்தா, அது ஓடுதோ, நல்லா இருக்கோ, நல்லா இல்லையோ, அத நான் தெரிஞ்சுக்கணுன்ட்டு அ ரிவ்யூ பார்த்து தான் நான் படம் பார்க்க போகணுங்கிறதுக்கு என்ன காரணமா இருக்குன்னா, டிக்கெட் அதிகமா இருக்கு. போய் ஏமாந்துறக்கூடாது. அதுக்காக தான் இருக்கு. அப்ப முப்பது ரூபா இருந்தா, நல்லா இருந்தாலும், நல்லா இல்லனாலும் நான் போய் பார்த்துருவேன்ப்பா. அப்படின்னு கூட ப எல்லா மக்களும் படையெடுக்க ஆரம்பிச்சுருவாங்க. அப்போ நெறைய இப்போ வாடி நெறைய வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு தியேட்டருக்கே போ மாட்டேங்கிறாங்க. அப்ப இன்னைக்கு பிடிக்காதுன்னு சொல்ற அந்த படங்கள் கூட அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். தக் லைஃப் படம் ஓடலையா அது ஒ ஆனா அந்த படம் பார்த்தா பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நெறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களால தியேட்டருக்கு வர முடியல. காரணம் டிக்கெட் அதிகமா இருக்கு. அதனால முப்பது ரூபா டிக்கெட்டா இருந்தா, நான் போய் தக் லைஃப் பார்த்துருப்பேன், ரெ ரெட்ரோ பார்த்துருப்பேன், கங்குவா பார்த்துருப்பேன். அப்ப என்ன மாரி ஆட்கள் நெறைய பேர் இருப்பாங்க. முப்பது ரூபா இருந்தா நானும் அத பார்த்துருப்பேன்னு சொல்றவங்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த கோடிக்கணக்கான மக்கள இங்க தியேட்டருக்கு வர விட மாட்டேன்றீங்க. காரணம் உங்களுடைய பேராசை. இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு டிக்கெட் விக்கிறது. அப்புறம் ஓடல அப்படின்னு சொல்லிட்டு, அ ஓடலன்னு சொல்லிட்டு தலையில முக்காடு போடுறது. அதனால அ மக்களையும் கஷ்டப்படுத்துறீங்க, உங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க. ரொம்ப ஈஸிங்க. விலை குறைவா வைங்க. தியேட்டருக்குலாம் இன்னும் ஒரு ஆயிரம் தியேட்டருக்குலாம் எக்ஸ்ட்ரா கட்டுங்க. கட்டிட்டு எல்லா ப எடுக்கிற எல்லா படத்துக்கும் பெரும்பாலும் தியேட்டர்ல வாய்ப்பு குடுங்க. ம எல்லா படைப்பாளிகள்ட்டயும் உங்க படத்த போய் கொண்டு சேருங்க முதல்ல. அதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கும். எல்லாரும் வர வைப்பதற்கு அ என்ன வழி? அத செய்யுங்க. டிக்கெட்ட முதல்ல இறங்கி வாங்க. இறங்கி வந்தா தான் நீங்க ஏற முடியுமே தவிர, நான் மேலேயே இருப்பேன். நீங்க தான் என்ன வந்து நீங்க மேல பார்க்கணும். நான் உயரத்திலே தான் இருப்பேன். இருநூறு ரூபா டிக்கெட்டு தான் என் படம். அப்பதான் என் படம்னு அப்படின்னு சொல்லிட்டு இருநூறு ரூபா குடுத்து ஒருத்தர் மேல வந்து பார்க்குறது பதிலா, நீங்க முப்பது ரூபா நீங்க மக்களுக்கு ஏத்தாற் போல இறங்கி வாங்க. சாதாரண மக்களுக்கு போல ப தியேட்டருக்கே வராம பல நெறைய கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இந்தியாவுல நூத்தி ஐம்பது கோடி மக்கள் ஆயிப்போச்சு. ஆனா தியேட்டருக்கு வர்றவங்க எத்தன கோடி மக்களா இருப்பாங்கன்னு சொன்னா, வெறும் முப்பது கோடி, இருபது கோடி மக்கள் தான் தியேட்டருக்கே வருவாங்க. மீதி நூத்தி இருபது கோடி மக்கள வந்து தியேட்டருக்கு வர விடாம நீங்க தடுக்கிறீங்க. அதனால தான் உங்க படம்லாம் தோத்து போகுது. அதனால ஒரு தக் லைஃபா இருக்கட்டும், ரெட்ரோவா இருக்கட்டும், கங்குவா இருக்கட்டும், தோத்து போன அ எந்த ஒரு படமும் வந்து தோத்து போகுது அப்படின்னா, அது உங்க உங்களால தானே தவிர, மக்கள தியேட்டருக்கு வர விட மாட்டேன்றீங்க. எப்ப வருவாங்க அப்படின்னா, டிக்கெட் விலைய முப்பது ரூபா வருங்க. உங்களுக்கு வர்ற வருமானம் அதன் மூலமா வந்துரும். ப ஒரு ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர்கிட்டருந்து உங்களுக்கு வ வரக்கூடிய அந்த வருமானத்திலே உங்க படம் ஜெயிக்குது அப்படின்னா, இன்னும் வரா தியேட்டருக்கே வர முடியாம பல பேர் இருக்காங்க. பல கோடி பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் தியேட்டருக்கு வர வைக்கணும்னா முப்பது ரூபாய் ஆக்குங்க. உங்களுக்கு வர்ற வருமானமும் வந்துரும். ஓடாத படம் கூட இப்போ ஓட வைக்க ஓட வைக்க முடியும். ஓட வச்சிருக்கலாம். ஜெயிச்சிருக்கலாம்.